சிவபெருமானின் திருவிளையாடல் புராணத்தின் முன்னுரை. ஒரு செயலை தொடங்கும் முன் அந்த செயல் பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து வைத்துக் கொண்டால் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். முன்பின் தெரியாத ஊருக்கு செல்லும் போது அந்த ஊர் பற்றிய விவரங்களை விவரம் அறிந்தவர்களிடம் கேட்டோ இணையதளங்கள் மூலம் அறிந்தோ செல்வது அங்கு சென்று வர எளிதாக இருக்கும். புராணங்களை படிக்கும் முன்பும் அப்படியே. புராண கதைகளை மட்டும் படித்தால் போதாது. அதை எழுதியவர் யார், அவரை பற்றிய விவரம், எந்த சூழ்நிலையில் எழுதினார், அவரை எழுத தூண்டியவர்கள் யார் என்பது பற்றியும் தெரிந்து கொண்டால் படிப்பவர்களுக்கு அது பற்றிய முழுமையான விவரமும் தெரிய வரும். கூடல் மாநகரம் மதுரையில் சிவபெருமான் செய்த அற்புத லீலைகளை ஹாலாசிய மகாத்மியம் என்னும் வடமொழி நூலில் சொல்லியுள்ளார்கள். வியாசர் இயற்றிய ஸ்கந்த புராணத்தில் இந்த லீலைகள் சொல்லப்பட்டுள்ளன. நந்தி தேவர் சனத்குமார முனிவருக்கு இந்த லீலைகள் பற்றி சொன்னார் என்றும், அதை வியாசருக்கு சனத்குமாரர் சொன்னார் என்றும், வியாசர் அதை ஸ்கந்த புராணத்தில் எழுதினார் என்றும் ஒரு தகவல் இருக்கிறது. ஹாலாசிய மகாத்மியத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் பரஞ்சோதி முனிவர். அதை அப்படியே மொழிபெயர்க்காமல் தமிழுக்கே உரித்தான செய்யுள் நடையில் 3363 செய்யுள்களாக வடித்தார். இதில் முதல் 343 செய்யுள்கள் காப்பு, மதுரை நகர சிறப்பு உள்ளிட்டவற்றை உள்ளடக்கியது. 344வது செய்யுள் முதல்தான் பெருமானின் திருவிளையாடல் துவங்குகிறது. வேதாரண்யத்தில் வசித்த மகாலட்சுமி சுந்தர தேசிகரின் மகனே பரஞ்சோதி. தந்தையே குருவாக இருந்து மகனுக்கு சைவ சித்தாந்த கருத்துக்களை போதித்தார். நீரிட்ட உடலுடன் வேதாரண்யத்து பெருமானை துதித்து வந்த பதஞ்சலி முனிவர் தமிழகத்தில் உள்ள பிற கோயில்களையும் பார்க்க ஆவல் கொண்டார். மதுரையம்பதிக்கு வந்த அவர் மண்டபம் ஒன்றில் தங்கியிருந்த போது அவரது கனவில் தோன்றிய அன்னை மீனாட்சி சிவபெருமான் அந்நகரில் நிகழ்த்திய லீலைகளை அழகு தமிழில் பாடும்படி உத்தரவிட்டாள். அன்னையின் திருக்காட்சி கண்ட பரஞ்சோதி முனிவர் தெள்ளு தமிழில் இனிய பாடல்களை வடித்தார். அதுவே திருவிளையாடல் புராணம். இது 64 படலங்களை கொண்டது. முதல் 18 படலங்கள் மதுரை காண்டம் என்றும், 19 முதல் 48 வரையான படலங்கள் கூடற் காண்டம் என்றும், 49 முதல் 64 வரையிலான படலங்கள் திருவாலவாய காண்டம் என்றும் பெயர் பெற்றுள்ளன. பிரம்மா ஒரு முறை ஒரு தராசு தட்டில் கைலாயத்தை ஒரு தட்டிலும் மதுரையம்பதியை ஒரு தட்டிலும் வைத்து நிறுத்தினார். அப்போது மதுரை இருந்த தட்டு தாழ்ந்தது. கைலையை விட மதுரை மிக சிறந்த தலம் என்ற முடிவுக்கு வந்தார். அத்தகைய பெருமை பெற்ற மதுரை மாநகரம் விழாக்கோலம் பூண்டிருந்தது. திருவிளையாடல் புராணத்தை அரங்கேற்ற பரஞ்சோதி முனிவர் தயாராகிவிட்டார். மக்கள் அனைவரும் சுந்தரேஸ்வர பெருமானின் திவ்ய லீலைகளை கேட்பதற்கு வர வேண்டும். பாண்டிய மன்னரின் சார்பில் பறையறைந்து தெரிவிக்கப்பட்டது. தேரோடும் வீதிகளை மக்கள் கோமயம் தெளித்து சுத்தமாக்கினார். அலங்கார வளைவுகள் அமைக்கப்பட்டன. வாழை மர தோரணங்களை மக்கள் தங்கள் இல்லங்கள் முன்பு கட்டினார். இன்றைய சித்திரை திருவிழாவுக்கு நகரை அலங்கரிப்பது போல் மக்கள் வெகு விமர்சையான ஏற்பாடுகளை அவரவர் செலவில் செய்தனர். இந்த விவரத்தை அறிந்து வெளியூர்களில் இருந்தெல்லாம் சிவனடியார்கள் மதுரையை மொய்த்தனர். எங்கும் சிவாய நம என்ற திருமந்திரம் ஒலித்தது. திருவிளையாடல் புராண அரங்கேற்றத்தை நடத்த பெரிய மண்டபம் வேண்டும்.
என்ன செய்யலாம் என யோசித்தனர் அமைச்சர்கள். கோயிலுக்குள் இருக்கும் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் அமரலாம், மண்டபத்துக்கு வெளியேயும் மக்களை கூட செய்யலாம் என்ற அடிப்படையில் மண்டபத்தை சீரமைத்தனர். அலங்கார மேடை ஒன்றில் பட்டுக்கம்பளம் விரிக்கப்பட்டு பரஞ்சோதியார் எழுதிய திருவிளையாடல் புராண ஓலை சுவடிகள் வைக்கப்பட்டிருந்தன. பரஞ்சோதியார் விழா மேடைக்கு வந்தார். அப்போது திருசங்குகள் முழங்கின, முரசுகள் ஆர்ப்பரித்தன, மங்கள வாத்தியங்கள் முழங்கின. பாண்டிய மன்னர் பரஞ்சோதியாரை எதிர்கொண்டு வரவேற்று பொன்னாடை போத்தினார். அனைவரும் அன்னை மீனாட்சியின் சன்னதிக்கு சென்றனர். கற்பூர ஒளியில் மரகதவல்லி மீனாட்சி தகதகவென ஜொலித்து ஆசீர்வதித்தாள். அடுத்து சுந்தரேஸ்வர பெருமானின் சன்னதிக்கு சென்று அரங்கேற்றம் மிக சிறப்பாக அமைய வேண்டினார் பரஞ்சோதி முனிவர். பின்னர் மண்டபம் திரும்பி விநாயக பெருமானை மனதில் எண்ணி கணீர் என்ற குரலில் திருவிளையாடல் புராணத்தை சொல்ல ஆரம்பித்தார். தொடர்ந்து மதுரையின் சிறப்பு, புராண வரலாறு ஆகிய முன்னுரைக்கு பின் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள பொற்றாமரை குளத்தின் சிறப்பை சொன்னார். இந்த குளத்தை பார்த்தால் தர்மம் செய்த புண்ணியம் சேரும், தீர்த்தத்தை தொட்டால் செல்வம் பெருகும், மூழ்கி எழுந்தால் மோட்சம் கிடைக்கும் என்றார்.